இந்த படத்துலலாம் ஒரு டைலாக் வரும், எங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனைனா உங்ககிட்ட வருவோம், உங்களுக்கே ஒரு பிரச்சனை நான். ஆனால் அதை கொஞ்சம் அப்படியே மாற்றி, எங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனைனா உங்ககிட்ட வருவோம், நீங்களே பிரச்சனையாக இருந்தால் எங்கே போகிறதுன்ற மாதிரி தொடர்ந்து பிஜேபி ஒன்றிய அரசில், அவங்க ஒன்றிய அரசில் பதவியேற்ற நாளிலிருந்தே எல்லா நீதிமன்றங்களிலும் அவங்களுக்கு யார் தேவையோ, அவங்க பேச்சை யார் கேட்குறாங்களோ, அல்லது ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய மனநிலையை யார் ரிஃப்ளெக்ட் பண்ணுறாங்களோ அவங்களுடைய எண்ணத்துக்கு செயல் வடிவம் கொடுக்கக்கூடிய வகையில் தான் நீதிமன்றங்களை முற்றுமுழுதுமாக மாற்றி வச்சுருக்காங்க. அப்படி நிறைய தீர்ப்புகளை நம்மளால் மேற்கோள் காட்டி சொல்ல முடியும். ஆர்எஸ்எஸ்ஸினுடைய பிஜேபியினுடைய மனசாட்சியாக வந்த தீர்ப்புகள் இந்தியாவில் ஏராளமாக இருக்குது. அவங்க ஆட்சியில் இல்லாதப்ப கூட அவங்க எந்தெந்த மாநிலத்தில் ஆட்சியில் இருந்தாங்களோ அந்த உயர்நீதிமன்றங்கள்லையும் தீர்ப்புகள் அவ்வளவு கொடூரமாக சட்டத்தில் இப்படிலாம் இருக்கா என்று நினைக்கக்கூடிய அளவில் தீர்ப்புகள் வந்திருக்கு. இதெல்லாமே சரி, ஒரு 10 வருஷம் முன்னாடி, ஒரு 15 வருஷம் முன்னாடி அப்படின்னு சொன்னால் கூட இந்த அளவிற்கு ஒரு அறிவியல் வளர்ச்சி இல்லை, தொழில்நுட்ப வளர்ச்சி இல்லை, மக்கள் இருந்த இடத்துல இருந்து எதையும் தேட முடியாது, அதனால் இப்படி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் கூட இன்னைக்கு உட்கார்ந்த இடத்துல இருந்து உலக அரசியலை பார்க்கக்கூடிய அளவிற்கு டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. இப்போ கூட அடிப்படைவாதிகளாக, ஒரு மதவாதிகளாக, எல்லாத்துக்கும் மேலே ஒரு ஆணாதிக்கவாதிகளாக நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் செயல்படுவதுன்றது இந்தியா போன்ற ஜனநாயக கட்டமைப்புக்கு சரியானதா இருக்குமா? அப்படி இருந்தால் மக்கள் அந்த நாட்டிலேயோ அல்லது அந்த மாநிலத்திலேயோ நிம்மதியாக வாழ முடியுமா போன்ற பல கேள்விகளை தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். அப்படி எந்த நீதிபதி என்ன கருத்தை பேசினார், அது எவ்வளவு மோசமானது, எவ்வளவு அபாயகரமானது, ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய மனநிலையை பிரதிபலிக்கக்கூடியது அப்படின்றத தான் பார்க்க இருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி dwar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் பேசினதை வச்சு சில பேருக்கு யாரை பற்றி பேசினேன்றது புரிஞ்சிருக்கும். இது வந்து பெரிய பேசுபொருளாக மாறலை, நியாயமாக பார்த்தா இது பேசுபொருளாக மாறி இருக்கணும். ஏன்னு கேட்டால் பிஜேபி என்னங்க செஞ்சிருச்சு அப்படின்னு கேட்டால், அவங்க செஞ்சதில் மிக மோசமான ஒரு விஷயம் அப்படின்றது பியூரோக்ராட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸை, உயர்மட்ட அதிகாரிகளை ஆர்எஸ்எஸ் மனநிலையோடு அப்பாயிண்ட் பண்ணாங்க. அதனுடைய வெளியீடுகள், அதனுடைய பிரதிபலிப்பாக தான் நம்மளால் சாதாரண ஒரு நிகழ்ச்சியை நடத்தணும்னா கூட அவ்வளவு கட்டுப்பாடுகளை விதிக்கிறதுல தொடங்கி மோசமான டெசிஷன் மேக்கிங் வரைக்கும் அவங்க வந்து நின்றுருக்காங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் எங்கே உங்களுக்கு பிரச்சனை நடந்தாலும் சரி, இந்தியன் கான்ஸ்டியூஷனுடைய அந்த இந்திய அரசமைப்பு சட்ட செட்டப்பின் படி ஒரு லெஜிஸ்லேட்டிவ்லையோ அல்லது ஒரு எக்ஸிக்யூட்டிவ்லையோ ஏதாவது பிரச்சனைகள் நடக்கிறப்ப நீங்கள் யார்கிட்ட தீர்வு காண போக முடியும்னு சொன்னால் ஜுடிஷியரி கிட்ட தான், நீதிமன்றங்களை நோக்கி தான் போக முடியும். சாமானிய மக்கள், படிப்பறிவில்லாத மக்கள் தொடங்கி இந்தியாவினுடைய உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய பணக்காரர்களாக இருக்கட்டும், அல்லது ஒரு முதலமைச்சராக இருக்கட்டும், ஏன் பிரதமராக இருக்கட்டும், யாருக்கு பிரச்சனைனாலுமே நீதிமன்ற வாசல்ல தான் போய் நிற்க முடியும். நீதிபதிகளுக்கு ஏன் அவ்வளோ பெரிய ஏகபோக ஒரு மரியாதை, ஏன் நீதிபதி சொல்றது தான் சட்டமா அப்படின்ற கேள்விலாம் நமக்கு இருக்கும். அதுக்கு ஒரே காரணம் என்னன்னா, குறிப்பிட்ட அந்த நீதிபதிக்கான மரியாதை அது அல்ல. அதை நம்ம திரும்ப திரும்ப சொல்லணும். நீதிபதியினுடைய பதவிக்கான மரியாதை அது. அது ஏன் வருதுன்னு கேட்டா, இந்தியாவை ஆளக்கூடியது இந்திய அரசமைப்பு சட்டம், இந்தியன் கான்ஸ்டியூஷன். அந்த இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படி இவங்க தீர்ப்பு வழங்குறாங்கன்றதுனால தான் இந்த மரியாதை. அப்ப அதை கொச்சைப்படுத்தக்கூடிய வகையில் யாரெல்லாம் நடந்துகிட்டு இருக்காங்கன்னா நீங்க ஒரு லிஸ்டே போடலாம். மதுரை உயர்நீதிமன்றத்தில் இருக்கவங்க, சென்னையில் இருக்கவங்கன்னு நீங்கள் லிஸ்ட்டு போடலாம். ஆனால் கர்நாடகா உயர்நீதிமன்றத்தில் 3 நாட்களுக்கு முன்னால் மிக மோசமான வார்த்தைகளை ஒரு நீதிபதி நீதிமன்ற வளாகத்துக்குள்ள அவருடைய சேர்ல உட்காந்துட்டு பேசுறாரு. இப்ப இந்த வீடியோவை பார்த்த உடனே என்ன ஆயிடும்னா, நீதிபதியை விமர்சிக்கலாமா அப்படின்ற கேள்வி வரும். நம்ம விமர்சனத்துக்கெல்லாம் போல, அவர் பேசுனதை மட்டும் நான் சொல்றேன். அது விமர்சிக்கப்பட வேண்டியதா, அது எதிர்க்கப்பட வேண்டியதா, கண்டிக்கப்பட வேண்டியதா, தண்டிக்கப்பட வேண்டியதா, இல்லை அப்படியே விட்டுட்டு வழக்கம் போல நம்ம பொழப்ப பார்க்கலாமான்றத பார்க்கக்கூடிய நீங்க முடிவு பண்ணணும். ஏன்னு கேட்டா, பிஜேபியினுடைய ஆட்சியில் தொடர்ந்து பிரதமர் தொடங்கி கடைநிலையில இருக்கக்கூடிய பிஜேபி உறுப்பினர் வரை 2 விஷயத்த இந்த 10 வருஷத்துல ரொம்ப கேஷுவலா மாத்திட்டாங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இஸ்லாமிய வெறுப்பு. நார்மலா பேசக்கூடிய ஒருத்தவங்க கூட இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பை கக்கக்கூடிய சூழலை மாற்றிட்டாங்க. ரெண்டாவது, பெண்கள் மீதான இவர்களுடைய அதிகார அத்துமீறல் இருக்குல்ல, அது மணிப்பூரை நம்ம சொல்றோம், மணிப்பூர் தெரிந்து பற்றி எரிகிறது. தெரியாமல் ஒவ்வொரு மாநிலத்திலையுமே பெண்கள் மீது இவர்கள் நடத்தக்கூடிய அதிகார அத்துமீறல், அந்த வார்த்தையை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நீ ஆஃப்டர் ஆல் என் கீழே தானே வேலை பார்க்குறன்ற டோனை எல்லா அதிகார மட்டத்திலையுமே இந்த பிஜேபி பெண்களுக்கு எதிராக ஊடுருவ வச்சிருக்காங்க. அதனுடைய வெளிப்பாடாக தான் கர்நாடக உயர்நீதிமன்ற நீதிபதி ரொம்ப துணிச்சலாக 2 ஸ்டேட்மெண்ட்டை பேசுகிறார். முதல் ஸ்டேட்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கேஸ் வந்து எது பற்றின்னு கேட்டிங்கன்னா, வாடகை தகராறு பற்றிய ஒரு வழக்கு. அந்த வழக்குக்கு தொடர்பே இல்லாமல் கூட்ட நெரிசலை பற்றி பேசுகிறாரு. ஏன்னா அவருக்கு அவ்வளோ கரிசனம். ஏன்னா அவங்க வாழக்கூடிய பகுதிகள்லாம் ரொம்ப எலைட்டாக இருக்கும், ரொம்ப நீட்டாக இருக்கும். சாமானிய மக்கள் வாழக்கூடிய பகுதிகள் கசகசன்னு தான் இருக்கும், சத்தமாக தான் இருக்கும். அதை பொறுத்து கொள்ள முடியாததுன்றது ஒன்று.
அதே மக்கள் இவங்க மக்களாக இருந்து கத்துறாங்கன்னா இவருக்கு பிரச்சனை கிடையாது. ஒரு சிதம்பரம் தீட்சிதர்கள்லாம் அடிச்சுட்டு நார்னாங்கன்னா அது வந்து சின்ன சச்சரவு. அதே நம்ம மக்கள் அடிச்சுட்டு நார்னாங்கன்னு சொன்னால் அது வந்து ஒரு வன்முறை, கேவலமான பகுதி, பார்க்கறதுக்கே அருவருப்பான பகுதியாக அவங்க கண்ணுக்கு தெரியும். அப்படி கூட்ட நெரிசல் இருக்கக்கூடிய பகுதி அவர் என்ன சொல்றாருன்னா, பாகிஸ்தான்குள்ள இருக்க மாதிரி இருக்கு. ஓ, அப்படி என்னையா உனக்கு பாகிஸ்தான்குள்ள இருக்க மாதிரி இருக்குன்னு யாராவது கேள்வி கேட்டா அவர் ரெண்டு பதில் வச்சிருக்காரு. ஒன்று, ஷேர் ஆட்டோல 10 பேர் ஏறிட்டு போறாங்களாம். இது என்ன நீதிபதின்றதுனால தனியாக கொடுத்த காரா? பெட்ரோல் டீசல் எல்லாம் அடித்து மாதம் மாதம் சம்பளமும் கொடுத்து போயிட்டு வாங்கன்னு சொல்லக்கூடிய காரா? இல்லை, ஷேர் ஆட்டோவில் 10 பேர் தான் இருப்பாங்க. இது நடைமுறை. ஷேர் ஆட்டோவில் என்ன இருக்கும்? 10 பேர் உட்காராம ஒருத்தருக்கு ஷேர் ஆட்டோ விடுவாங்களான்றது ஒரு கேள்வி. இந்த கேள்வியை நம்ம அவரை நோக்கி கேட்கலனா கூட மக்களுக்கு புரியறதுக்காக சொல்கிறோம். ஏன்னா ஷேர் ஆட்டோனா நம்ம மக்கள் வந்து தனியாக போகிற ஆட்டோன்னு நினச்சிடக்கூடாது இல்லையா, அதுக்காக. ரெண்டாவது சொல்கிறாரு, இஸ்லாமியர்கள் தான் அங்கே நிறைய இருக்காங்க, பாகிஸ்தான் போல இருக்கிறது. இந்த மனநிலையை பார்க்கக்கூடிய நீங்கள் இதில் என்ன தப்பு? இஸ்லாமியர்கள் பாகிஸ்தானில் தானே நிறைய இருப்பாங்க, அப்போ அந்த பகுதியை எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல் நீதிபதி சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு உங்களுக்குள் ஒரு எண்ணம் வந்தால் தயவு செஞ்சு உங்களை சுய பரிசோதனை பண்ணிக்கோங்க. நீங்களாக உட்கார்ந்து நமக்குள்ள RSS BJP மனநிலை நமக்கே தெரியாமல் வளர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு உங்களை மாற்றிக்க முயற்சி பண்ணணும். ஏன்னு கேட்டால், இந்த இஸ்லாமியர்கள் பாகிஸ்தானில் மட்டும்தான் இருப்பாங்க, சரி. இஸ்லாமியர்கள் பங்களாதேஷில் தான் அதிகமாக இருப்பாங்க, சரி. அதே போல் இந்தியா அப்படின்னா எல்லாரும் வாழக்கூடிய நாடு, அதுக்கு வரணும்ல நீங்கள். அப்போ இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கக்கூடாதுன்னு இந்தியாவில் எங்கேயாவது சட்டம் இருக்கா? இந்துக்கள் தான் அதிகமாக இருக்கணும்னு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா? ரெகுலேஷன் இருக்கா? டைரக்ஷன் இருக்கா? லா இருக்கா? ஒரு பகுதியில் இஸ்லாமியர்கள் அதிகமாக இருப்பாங்க, இன்னொரு பகுதியில் இந்துக்கள் அதிகமாக இருப்பாங்க. அக்ரஹாரத்துக்குள்ளே போனால் பார்ப்பனர்கள் தான் இருப்பாங்க. இது என்ன அக்ரஹாரம் மாதிரி இருக்குது, ஃபுல்லாக பார்ப்பனராக உட்காந்துருக்க அப்படின்னு நம்ம கேட்க முடியாதுல்ல. இது என்ன மயிலாப்பூர் மாதிரி இருக்குது, ஒரே காப்பி வாடையே அடிக்குது அப்படின்னு நம்ம கேட்க முடியாது இல்லையா? அந்த விஷயத்த ஒரு நீதிபதிக்கு நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. இந்த விஷயங்களை எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு அப்படியே அடுத்த விஷயத்துக்கு வந்தீங்கன்னா, பெண்களை அவ்வளவு கொச்சைப்படுத்தக்கூடிய விஷயத்த தான் நம்ம நீதிமன்றத்துக்கே போவோம். ஒரு வேர்பல் அப்யூஸ் நடக்குது, நம்ம பணி வேலை செய்யக்கூடிய ஒரு இடத்துல நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு வந்து தனியாக விசாகா கமிட்டியை அமைச்சு நீங்கள் அதை வந்து இன்டர்னல் கமிட்டி போட்டு விசாரிக்கணும். விசாரித்த பிறகு வெளியே இருந்து கமிட்டி வரும். இது எதுக்குமே தீர்வு கிடைக்கலன்னா நீதிமன்றத்துக்கு போவாங்க. ஒருவேளை இதெல்லாம் இல்லாமல் டைரக்டாக நீதிமன்றத்துக்கு போயிட்டா நீதிமன்றம் டைரக்ஷன் கொடுத்து விசாகா கமிட்டியை வேலை பார்க்கக்கூடிய பணியிடங்களில் பெண்களுக்கு எதிரான ஆபத்து வரப்ப நியமிக்க சொல்லுவாங்க. அப்படி நியமிக்க சொல்றப்ப ஜட்ஜுடைய ரோல் தான் ரொம்ப முக்கியமானது. ஏங்க இதுக்கும் இந்த கேஸுக்கும் இந்த சொன்னதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, பணியிடங்களில் என்னை யாராவது தகாத வார்த்தையில் பேசினா நான் நீதிமன்றத்துக்கு போகலாம். நீதிபதியே ஓப்பன் ஹாலில் ஒரு பெண் வழக்கறிஞரை பேசினா அவங்க எங்கே போகலாம், எங்கே போனால் தீர்வு கிடைக்கும்? அப்போ என்ன தைரியத்தில் துணிச்சலில் இவங்க பேசுகிறாங்க? என்ன கேட்டிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெண் வழக்கறிஞர் சொல்கிறாங்க, அவங்களோட ஆப்போசிட் சைடு இருக்க ப்ராசிக்யூட்டரை பார்த்து, நாளைக்கு இதை அவர் எடுத்துகிட்டு வருவாருன்றாங்க. தகவல் கேட்குறாங்க, இன்கம் டேக்ஸ் அசசி பற்றி கேட்குறாங்க, நாளைக்கு எடுத்துகிட்டு வருவாருன்னு சொல்கிறாங்க. இது நார்மலாக கோர்ட்டில் வந்து நாளைக்கு எடுத்துகிட்டு வர சொல்லுங்க, இல்லை எனக்கு ஷார்ட் டேட் கொடுங்க, இதெல்லாம் வழக்கமாக நீதிமன்றத்தில் கேட்குறது. அதை சொல்கிறப்ப டக்குன்னு இவர் சொல்கிறாரு, உங்களுக்கு அவரை பற்றி எல்லாம் தெரியுமா, நாளைக்கு அவர் என்ன உள்ளாடை அணிந்து கொண்டு வருவார்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறாரு. இதை பார்த்த பிறகு கூட ஒருவேளை இதை பொது மீடியாவில் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் டிபேட் ஆக்கியிருந்தாங்கன்னு வைங்களேன், கூச்சமே இல்லாமல் பிஜேபி ஆர்எஸ்எஸ்லேருந்து வந்து உட்காரக்கூடியவங்க, ஏங்க இதில் என்னங்க தப்பு இருக்குது? ஒரு நீதிபதி கோவத்தில் நகைச்சுவை, கோவம்னு விட்டுருவாங்க, ஏன்னா கோவம்னா நமக்கு கோவம் வந்துடும்ல, நகைச்சுவையாக கேட்கக்கூடாதா? ஒரு பெண் வழக்கறிஞரை பார்த்து அவர் நாளைக்கு என்ன உள்ளாடை அணிஞ்சிட்டு வருவாருன்னு கேட்கறதுல என்ன தப்பு அப்படின்னு கேட்கக்கூடிய அளவிற்கு நாகரிகமான மனநிலையோடு பிஜேபி ஆர்எஸ்எஸ்காரவங்கெல்லாம் இந்திய மண்ணில் வேரூன்றி இருக்காங்க. இது எவ்வளோ பெரிய ஆபத்தான போக்குன்னு கேட்டிங்கன்னா, தங்களை அறிந்தே, அறியாமல் செய்வது வேற, அறிந்தே இஸ்லாமியர்களையும் பெண்களையும் கொச்சைப்படுத்தக்கூடிய வேலையை எல்லா மட்டத்திலையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கிரியேட்டிங் the false enemies, அதுதான் ஆர்எஸ்எஸ்னுடைய அஜெண்டா, பொய்யான எதிரிகளை கட்டமைப்பது. நீங்கள் இஸ்லாமியர்கள் தான் உங்களுக்கு எதிரியானா, ராகுல் காந்தி தெளிவாக கேட்டார், தமிழ்நாடு தொடர்ந்து அதை கேட்டுக்கிட்டே இருக்கு. இஸ்லாமியர்கள் எந்த சதவிகிதத்தில் யூனியன் கவர்மெண்ட்டோட போஸ்டிங்கில் இருக்காங்க, இஸ்லாமியர்கள் எத்தனை பேர் நீதிபதியாக இருக்காங்க, இஸ்லாமியர்கள் எத்தனை பேர் மாநில அரசினுடைய டிபார்ட்மெண்ட்டில் உயர்மட்ட அதிகாரிகளாக இருக்காங்க, அரசு வேலைகளில் இஸ்லாமியர்கள் எத்தனை பேர் இருக்காங்க, கம்மி தானே, பர்சன்டேஜ் வைஸ் குறைவு தானே, மைனாரிட்டியாக தானே அவங்க இருக்காங்க. அப்போ இந்த எல்லா உயர்மட்டத்தில் இருக்கிறது பார்ப்பனர்கள் தானே. ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்களுக்கு பார்ப்பனர்கள் மேலே தானே கோபம் வரணும். இவ்வளோ பெரிய உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரே ஒரு எஸ்சி நீதிபதி தானே இருக்காரு. ஓபிசிக்கான ரெப்ரசன்டேஷனே உச்சநீதிமன்றத்தில் இல்லை இல்லை. அந்த கேள்வியெல்லாம் நம்ம கேட்கறதே கிடையாதே. நேரடியாக இதை மடைமாற்றுவதற்கு நம்முடைய இன எதிரிகளாக நம்ம வேலை வாய்ப்பெல்லாம் பிடுங்கிக்கிட்டது பார்ப்பனர் தானே நம்ம புரிஞ்சுக்க கூடாதுன்றதுனால தான் இந்துக்களுடைய எதிரியா இஸ்லாமியரை கட்டமைக்கிறாங்க. இன்னமும் நம்ம அதை புரிஞ்சுக்காம இஸ்லாமிய வெறுப்பை பார்த்து பேசிட்டு சங்கர் படனால பார்த்துட்டு இஸ்லாமியர்கள் தான் தீவிரவாதின்னு பேசிக்கிட்டு இருந்தோம்னா ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்கள் எந்த அதிகார மட்டத்திலையும் இல்லாமல் ஆர்எஸ்எஸ் பிஜேபி கூப்பிட்டாங்கன்னா விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தில் கலவரம் பண்ண தான் போகும் நம்ம பிள்ளை.
எனவே என்னதான் உண்மையாகவே இந்தியாவில் நடக்கிறது, இவங்க எதையெல்லாம் ஒரு தன்னாட்சியாக இண்டிபெண்ட்டாக செயல்பட வேண்டிய துறைகளை கையில் வச்சிருக்காங்க. ஜுடிஷியரின்னு நம்ம சொல்ல மாட்டோம், இண்டிபெண்ட் ஜுடிஷியரின்னு தான் சொல்லுவோமே. சுதந்திரமான நீதித்துறை அது இன்றைக்கு சுதந்திரமாக இருக்கிறதா இல்லையா அப்படின்ற கேள்விகளை உங்களுக்கு முன்னாடி நான் வைக்கிறேன். இவ்வளோ பேசிட்டு அந்த நீதிபதி பேரை சொல்லாமல் விட்டுட்டேன். பேரை சொன்னேன்னா எதுக்குமா இவ்வளோ டீட்டெயில் சொன்னால், பேரை மட்டும் சொன்னால் நாங்களே புரிஞ்சிருப்போமே நீங்கள் நினைக்கலாம். அவருடைய பேர் வந்து வேத வியாசச்சார் ஸ்ரீசானந்தா. இந்த பேரை அப்படியே முன்னாடி ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா இப்படி தானங்க பேசுவார், இதில் என்னங்க ஆச்சரியம் நீங்கள் கேட்பது எனக்கு கேட்கிறது. நன்றி. தொடர்ந்து சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள DWAR சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.